எனக்கு ரொம்ப பிடிச்சதுங்க. பீயிங் ரஜினி ஃபேன், சின்ன வயசுலேருந்து ரஜினி ஃபேன் தான். எல்லா ரஜினிகாந்த் படமும் பார்த்துருக்கேன்.
ஆ
மூவி அவ்வளோ நல்லா இருந்தது. எஃபெக்ட்ஸ்லாம் ரொம்ப சர்ப்ரைசிங்காக நிறையா இருந்தது. எக்ஸ்பெக்ட் பண்ணாத ட்விஸ்ட், பிளாட் ட்விஸ்ட்டுமே இருந்தது. எஃபெக்ட் எல்லாமும் வச்சு நிறையா பண்ணியிருந்தாங்க. கேரக்டர்ஸ் காஸ்டிங் அவ்வளோ நல்லா இருக்கு. எல்லாமே பெரிய பெரிய ஆக்டர்ஸ். உபேந்திரால இருந்து நாகார்ஜுனால இருந்து அமீர் கான், ஷோபன் எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாருமே ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு வியூல காட்டியிருந்தாங்க. ஷோபன்லாம் நம்ம மஞ்சுமல் பாய்ஸ்ல எப்படி பார்த்திருப்போம், ரொம்ப நல்லவரா அவர் பாட்டுக்கு இருந்தாரு. இதுல வந்து ஃபர்ஸ்ட் புரியல ஒரு பத்து நிமிஷம் இவரை போய் எதுக்கு இந்த ரோல் இருந்தது. பட் போக போக அவர் ரோலுக்கு வந்து அவ்வளோ வேல்யூ கொடுத்துருந்தாங்க. ஒரு ஒரு ஆக்டருக்குமே ஸ்க்ரீன் பிரசன்ஸ் எவ்வளோ இருந்தாலும் வேல்யூ கொடுத்துருக்காங்க. டைரக்ஷன் வேற லெவல், மியூசிக் அதை விட நல்லா இருந்தது. ரஜினிகாந்த் பிச்சுட்டாரு, அவரை கேட்கவே வேணாம். அவர் இவ்வளோ வருஷமா பண்ணிட்டு இருக்காரு, ஐம்பது வருஷம் ஆயிடுச்சு வேற. ஸோ ரஜினி ஃபேனா கமர்ஷியல் மூவிஸாக பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் லாஜிக் வேணும் அது இதெல்லாம் பார்த்துட்டு பார்க்காதீங்க, அவ்வளோதான்.
லாஸ்ட் ஒரே ஒரு கொஸ்டின், நீங்கள் நெகட்டிவ் ரிவ்யூ பார்த்ததுக்கும் ஸ்க்ரீனில் அந்த மாதிரி இருந்துச்சா?
நெகட்டிவ் ரிவ்யூ கொடுக்குறவங்களோட ஒப்பீனியன் அது, அதை பற்றி நான் எதுவும் சொல்ல முடியாது. அவங்களுக்கு பிடிக்கலன்னா அது பிடிக்கல, அவ்வளோதான். நான் ஒரு ஒரு படத்துக்கும் போயிட்டு எனக்கு பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்குன்னு நான் சொல்றேன்னா அவங்க ஒரு ஒரு படத்துக்கும் போய் பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான். ஆனால் போறீங்கல்ல, அடுத்த ரஜினி படம் வந்தால் நீங்கள் திரும்ப போய் தானே பார்க்க போறீங்க. போன படம் நல்லா இல்லைன்னு போகாம இருந்தால் அது வந்து ஒத்துக்கலாம். ரஜினி படத்துல என்ன வேணும் உங்களுக்கு? அப்படியே லாஜிக், இது வந்து இதெல்லாம் நடக்காது, அவர் எப்படி இந்த வயசுல அவ்வளோ பேர் அடிக்கிறாருலாம் கே கேட்டா நீங்க ஏன் பார்க்க போறீங்க? உங்களுக்கு தெரியும் அதான் நடக்க போகுதுன்னு. ரஜினி படம் ஓடுறதுக்கு வேற என்ன வேணும்? இதுதான் வேணும். Style, mass, song, dance, K cast, அப்படியே பெரிய பெரிய building setup, screen play, writing, அவ்வளோதான். அது எல்லாமே இருக்கு. வேற என்ன வேணும்? என்ன இருந்தா ரஜினி படம் நல்லா இருக்கும்னு எனக்கு தெரியல. எனக்கு பிடிச்சிருக்கு, நான் பார்த்தேன். அடுத்த படமும் வந்து பார்ப்பேன்.
படம் எப்படி இருக்கு மேடம்?
படம் நல்லா இருந்துச்சு. Overall super movie.
Okay, படத்தில் வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்களா படம் உட்காந்தே பார்க்க முடியல, ரொம்ப போர் அந்த மாதிரி ரூமர்.
ஆஹா, அப்படிலாம் கிடையவே கிடையாது. நான் first reviews first time like first day first show பார்த்தவங்களோட reviews பார்த்துட்டு தான் நான் ரொம்ப அப்செட் ஆனேன். ஓகே, லோகேஷ் கனகராஜ் மூவி என்ன இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு. ஆனா நான் பார்த்த மூவி, ஆனா உண்மையிலே சொன்னா படம் நல்லா இருந்துச்சு.
அப்போ அந்த ரூமர் ஸ்ப்ரெட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறீங்களா?
எனக்கு அது தெரியல, அது அவங்கவுங்களோட பெர்ஸ்பெக்டிவ். ஸோ நம்ம அதை எதுவுமே சொல்ல முடியாது. ஸோ எனக்கு ஓவரால் மூவி பிடிச்சிருந்துச்சு.
எந்தெந்த மூமெண்ட்லாம் நல்லா என்ஜாய் பண்ணீங்க படத்தில்?
என்னென்னா அனிருத்தோட மியூசிக் சொல்லட்டும், அதுக்கப்புறம் இந்த மோனிகா சாங் வேற லெவல்ல இருந்துச்சு. ஸோ ஓவரால் மூவி நல்லா, அதுவும் தலைவரோட படம் சொல்லவே தேவையில்ல. அவர் ஆக்டிங், அவர் ஸ்டைலு எல்லாமே மாசா இருந்துச்சு. இந்த வயசுலயும் செம்ம மாசா நடிச்சிருக்காரு.
வின்டேஜ் ரஜினி எப்படி என்ஜாய் பண்ணாங்க?
நல்லா இருந்துச்சு.
ஓகே, உங்க கூட சேர்ந்து எல்லாரும் தியேட்டர்ல நல்லா என்ஜாய் பண்ணாங்க.
ஆமா, ஓவரால் தேட்டரும் ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணாங்க. யாருமே மூவில பாதியில இருந்து போற மாதிரி உட்காரவே முடியல அந்த மாதிரிலாம் இல்லை. ஓவரால் நல்லா இருந்துச்சு மூவி.
இப்போ மற்ற சொல்ற மாதிரி படம் நல்லா இல்லை அப்படின்னா அப்போ தியேட்டர்ல இந்த மாதிரி என்ஜாய் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஓகேவா?
ஆமா ஆமா, எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் ஆக்சுவலி. ரொம்ப ரொம்ப.
நீங்க காமன் ஆடியன்ஸ் தான்.
ஆமா, நான் காமன் ஆடியன்ஸ் தான். நான் தலைவரோட ஃபேன் கிடையாது. நான் ஆக்சுவலி வந்து அஜித்தோட ஃபேனு.
ஆ
எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
ரொம்ப நல்லா இருந்தது.
நல்லா இருக்குங்களா? ஆ
மூணு மணி நேரம் என்டர்டைன்மெண்ட்டு, டைம் போகிறது தெரியல. வேற என்ன வேணும்? ஒரு இது ரிலாக்ஸேஷன் வந்து உட்காந்தோம்னா செம்ம ட்ரீட். ரஜினி சொல்லவே வேணாம், பயங்கர.
இல்லை,
ஆக்சுவலா ஃபர்ஸ்ட் டே ஒரு ரிவ்யூ சொன்னாங்க. ஸோ அது டோட்டலி ராங். நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
ஏன் அப்படின்னு தெரியல, ஆனா
ஏன் அப்படி சொன்னாங்கன்னு தெரியல, நல்லா இருக்கு படம்.
அப்போ ரூமர் ஸ்ப்ரெட் பண்றாங்க, அதாவது படம் பார்க்க போகக்கூடாது அப்படின்றதுக்காகவே.
அது தெரியல, அதுவும் ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியோ என்னமோ. நான்லாம் அதை மீறி தான் வரேன். மேபி அது கூட இருக்கலாம், என்னதான் இருக்குன்னு பார்க்க தெரியும்.
ஆனா இன்னைக்கு கலெக்ஷன் வைஸா பாத்தீங்கன்னா படம் நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் எல்லாரும் சொல்றாங்க.
ஆமா, ஸ்லோ பிக்கப்பா இருக்கலாம் மேபி. கண்டிப்பா கண்டிப்பா சொல்றேன், ஒரு இது ஒரு ஹாட்ஸ்பாட்.
உங்களுக்கு எங்கேயாவது போரா எங்கேயாவது லேகா ஃபீல் பண்ணீங்களா?
இல்ல இல்ல, நான் சீட்டுக்கு முன்னாடி வந்து உட்காந்து பார்த்தேன்.
கிடையாது, கிடையாது.
நம்ம யூஸ்வலா பார்க்குற பர்ஸ்பெக்டிவ் வேற இருக்கு. எப்ப பார்த்தாலும் த்ரில்லர் மூவி, பேய் பேய் படம் பார்க்கறது, இந்த மாதிரி கான்செப்ட் எல்லாம் கிடையாது. இது வந்து அனிருத் காம்போ, ரஜினி, lokesh kanagaraj, பலரோட உழைப்பு எல்லாமே ஒரு எதிர்பார்ப்போட வந்து எதிர்பார்த்து we are fully satisfied.
Okay, கண்டிப்பா காமன் ஆடியன்ஸுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும் படம்.
கண்டிப்பா பிடிக்கும்.
உங்க நீங்க என்ன நினைக்கிறீங்க? இந்த மாதிரி ரூமர் ஸ்ப்ரெட் பண்ணிட்டே இருக்காங்கல்ல?
இல்ல, அது வேண்டாமே, நல்லா இருக்கு மூவி, நிஜமா சூப்பரா இருக்கு. நான் ஆக்சுவலா தளபதி ஃபேன் தான்.
ஆ ஆ
பட் நான் எனக்கு தலைவரும் பிடிக்கும், தளபதி ஃபேன். ஆனா படம் சூப்பரா இருக்கு. ஃபர்ஸ்ட் டே ரிவ்யூ கேட்டுட்டு வராம இருக்கிறது ஆக்சுவலா தப்பு. ஏன்னா படம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, நம்ம நல்லா என்ஜாய் பண்ணலாம்.
எதையும் நம்பாதீங்க, ஸ்ட்ரைட்டா வந்து பாருங்க.
விண்டேஜ் சூப்பர் ஸ்டார் எல்லாம் சூப்பரா காமிச்சிருக்காங்க.
அந்த விண்டேஜ் ரஜினி நீங்க பார்த்தது எப்படி இருந்தது?
வேற லெவல், எதுவும் சொதப்பல, சூப்பரா பண்ணியிருக்காங்க.
வேற லெவல் அது.
ஏன்னா நாங்க ரொம்ப பிடிச்சு பார்த்தோம் மூவி.
தியேட்டர்
ஸ்ட்ரைட்டாவே நம்மளுக்கு தெரியும். நம்ம உட்கார்ந்து பார்க்கும்போது நம்மளுக்கே ஒரு ஃபீல் வரும். எந்த ஒரு நெகட்டிவ் தாட்ஸ், எந்த ஒரு பேட் ஃபீலிங்குமே இல்லை. பக்கா entertainer, commercial hit. Once again always தலைவர் ராக்ஸ்.
ஒப்பீனியன் என்ன மேடம்?
படம் கண்டிப்பா வந்து பார்க்கலாம் சார். ஒரு எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனுமே இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வாட்சபிள் மூவி தான். அப்படி ஒன்றும் நல்லா இல்லாமலாம் இல்லவே இல்லை.
எந்த இடமும் உங்களை போர் பண்ணாம எங்கேஜிங்காக கொண்டு போதா படம்?
சில சீன்ஸ் வந்து கொஞ்சம் இங்க here and தேர் அந்த ஒரு மாதிரி லேகிங் பாயிண்ட் இருக்கும். பட் அது வந்து பேட்சப் ஆயிடும், போக போக விறுவிறுன்னு போயிடும்.
ஆல் ஓவரா படம் உங்களுக்கு எப்படி இருக்கும்?
ஆல் ஓவரா படம் நல்லா இருக்கு. கண்டிப்பா வந்து ஃபேமிலி ஆடியன்ஸோடவே வந்து பார்க்கலாம்.
ஆக்ஷன் சீக்வன்ஸ் எப்படி இருந்தது ரஜினி சார்?
ஆக்ஷன் ஃபுல்லாவே ஆக்ஷன் படங்கிறதுனால அந்த சீக்வன்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. சாரோட அந்த கேமியோ ரோல் உபேந்திர சார் வருவார், அதுவுமே நல்லா இருந்துச்சு.
ரஜினி சாரோட விண்டேஜ் மூமெண்ட் எப்படி இருந்தது?
அந்த டிஏஜிங் கான்செப்ட் வந்து கொஞ்சம் நல்லாவே பண்ணியிருப்பாங்க. ஃபியூ சீன்ஸ் தான் வருவார், அதுலயுமே தலைவர் மிரட்டிட்டாரு, நல்லா இருக்கும்.
உங்க கூட பார்த்த ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்தது தியேட்டர்?
எல்லாருமே நல்லா இருக்குன்னு தான் சொன்னாங்க. சில பேர் வந்து எல்சியூ பார்ட் இல்லைங்கிறதுனால கொஞ்சம் lokesh kanagaraj சார் அந்த மூவி மாதிரி இல்லை அப்படின்ட்டு சொ சொல்லி ஃபீல் பண்றாங்க. பட் இது வந்து தலைவருக்காக எடுத்த படம். ஸோ இதுல அந்த எல்சியூ கான்செப்ட் எக்ஸ்பெக்ட் பண்றதுனால தான் அது அந்த படம் நல்லா இல்லைன்ற மாதிரி சொல்றாங்க சில பேர்.
அப்போ அந்த நெகட்டிவ் ரிவ்யூங்கிறத ஒரு ரூமர் மாதிரி ஸ்ப்ரெட் பண்றாங்க.
ரூமர் மாதிரியும் சொல்லலாம். ஏன்னா முன்னாடியே இந்த எல்சியூ பார்ட் இல்லைங்கிற ஏதோ ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். அது இல்லை அதுல. அதனால அங் அதை எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தீங்கன்னா அது கண்டிப்பா டிசப்பாயின்மெண்ட்ல தான் முடியும்.
மற்றபடி காமன் ஆடியன்ஸாக வர்றவங்களுக்கு இந்த படம் நல்லா தான்.
காமன் ஆடியன்ஸா வந்தவங்களுக்கு கண்டிப்பா இந்த படம் பிடிக்கும் சார். நல்லா இருந்துச்சு, எல்லாருமே நல்லா. ஷோபின் சார், நாகார்ஜுனா சார், ஸ்ருதி ஹாசன் மேம்லாம் மிரட்டிட்டாங்க. படம் நல்லா இருந்துச்சு.
நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க.
சார், அது வந்து என்னன்னா, தலைவர் மேலே அவர் நம்பிக்கை இருக்கக்கூடியவங்க, பாசமாக இருக்கிறவங்க, அவரை ஃபாலோ பண்ணுறவங்க என்னைக்குமே வந்து அவரை வந்து தப்பாக சொல்ல மாட்டாங்க. ஆனால் இப்போ இருக்கிற ட்ரெண்டில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் ஆகட்டும், டீனேஜ் பர்சன்ஸ் ஆகட்டும், எல்லாரும் லைக் பண்ணுற மாதிரி சில விஷயங்களை புகுத்தியிருக்காங்க. அது வந்து ரொம்ப பாராட்டத்தக்க வேண்டிய விஷயம். இது வந்து ரஜினி ஃபேன்ஸை தாண்டி மல்டி பீப்புள்ஸ் வந்து எல்லாருமே பார்க்கக்கூடிய ஒரு மூவி. என்னென்னா சென்டிமெண்ட் இருக்குது, சில விஷயங்கள் காமெடி பண்ணியிருக்காங்க, ஸ்க்ரீன் பிளே வேறு மாதிரி பண்ணியிருக்காங்க. இந்த நெகட்டிவ் சொல்கிறதெல்லாம் வந்து சும்மா சொல்கிறது தான். பட் அது படம் வந்து நான் இதோட ரெண்டாவதோட பார்க்குறேன். நான் ஆக்சுவலாக சத்தியமங்கலம், ஈரோடு டிஸ்ட்ரிக்கு ஃபஸ்ட்டு ஷோ பார்த்துட்டேன். இப்போ நான் இன்றைக்கி வந்து நான் ஒரு ஷூட்டுக்காக வந்திருந்தேன். இப்போ நம்ம இங்கே பார்க்கும்போது நான் திருப்பி பார்க்கும்போது அது வேறு ஒரு ஜேர்னல் நிறையா இருக்குது. இந்த villain villi character, screen play எல்லாம் வேறு லெவலில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதனால் அந்த நெகட்டிவ் ரிவ்யூ சொல்கிறது தவறு. ஏன்னா அவரோட ஏஜுக்கு அந்த இடத்த ஸ்க்ரீன் பிளே கொடுத்து அந்த இடத்துல ஒர்க்கை பண்ணுறதுங்கிறது பெரிய விஷயம். அது அவருடைய ஒர்க்குக்கு மேலே இருக்கக்கூடிய விஷயம், அவர் ரசிகர்கள் மேலே வச்சிருக்கக்கூடிய ஒரு தாக்கம், அது எல்லாமே இன்னும் அவருடைய வெறி அதில் இருக்குது. அதனால் அந்த படம் நல்லா வரும். ஆல் ஓவர் இந்தியா லெவலில் வேறு மாதிரி ஒரு ரீச் கொடுக்கும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம். Thank you so much.